இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற anura kumara dissanayake ஜனாதிபதியாக பொறுப்படுத்த பிறகு நாட்டில் பாருங்க, நிறைய ஊழல்கள், நிறைய குற்றச்செயல்கள், அதே மாதிரி நிறைய நிதி மோசடிகள் எல்லாமே களையப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா இன்றைக்கு கூட ஒரு பெரிய நிதி மோசடி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த நிதி மோசடி செய்தது யாருன்னு சொல்லி சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால் இலங்கை நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் எழுநூற்றி இருபது மில்லியன் ரூபாய் மோசடி செய்து விட்டதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இந்த தேர்தல் காலங்கள்ல ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு என்னன்னு சொன்னா, ஆஹ் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது தொடர்பான பெரிய கேள்வி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது ஆஹ் அனுர தரப்பினால் ஒரு பெரிய கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருந்தது, விளக்கம் கேட்கப்பட்டிருந்தது. அதற்கு இன்றைய தினம் ஒரு பதில் வழங்கியிருக்கிறார்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தரப்பினரால். அதற்கான சரியான விளக்கங்கள் இன்றைய தினம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆஹ் அதே சமயத்தில் இன்றைய தினம் ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்த விடயம் என்னன்னு சொன்னா, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற archchuna இராமநாதன் மீது யாழ்ப்பாண வைத்தியசாலையுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஐயா இன்றைய தினம் போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இந்த விடயங்கள் அனைத்தையுமே நாங்கள் பூர்ணமாக விளக்கமாக இந்த காணொலியில பார்க்க இருக்கின்றோம். ரதன் பென்னி என்ற யூடியூப் சேனலுக்கு முதல் தடவையாக யாராவது வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் வந்து நீங்கள் செட் பண்ணி விடுங்க. அப்பொழுதுதான் இது தொடர்பான காணொலிகள் நாங்கள் பதிவேற்றம் செய்யும் போது நீங்கள் இலகுவான முறையில் பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த எழுநூற்றி இருபது மில்லியன் நிதி மோசடி, அதே சமயத்தில் வளங்களை தவறான முறையில் பயன்படுத்துதல் அப்படின்னு சொல்லி பெரிய குற்றச்சாட்டுகள் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கப்பட்டது யார் என்று சொல்லி பார்த்தோமாக இருந்தால், ஆஹ் சுதந்திர மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற டாலஸ் அழகப்பெரும இவர் தான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இந்த தினம் ஒரு அறிக்கையூடாகத்தான் இந்த இந்த சம்பவமே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆஹ் குறிப்பாக இந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், ரத்து செய்யப்பட்டு தேர்தலை நடத்துவதற்கான உத்தேச செலவு எட்டு பில்லியன் ரூபாவாகவும், அதே சமயத்தில் இந்த ரத்து செய்யப்பட்டதற்கான காரணத்தால் ஏற்பட்ட செலவினமாக எழுநூற்றி இருபது பில்லியன் ரூபாய். இது வந்து தேவையில்லாமல் மக்களுடைய வரி பணம், மக்களுடைய பணம் தான் இதற்காக செலவழிக்கப்பட்டிருக்கிறது. அதை வந்து கையாடல் செய்திருக்கிறார் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க என்ற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்ற anura kumara dissanayake இந்த விடயங்களூடாக பாரபட்சங்களின்றி விசாரணைகளை நடத்தி சரியான முறையில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று சொல்லி தாங்கள் காத்திருப்பதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து நாங்கள் இந்த மதுபான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட விடயம் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த விடயம் தொடர்பாக இன்று வரை பேசு பொருளாகவே இருக்கிறது. இதற்கு கூட ஜனாதிபதியாக இருக்கின்ற anura kumara dissanayake தரப்பினரால் ஒரு விளக்கம் கேட்கப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சரியான விளக்கங்களை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது கடந்த பாராளுமன்ற அமர்வில், அதாவது கடந்த வியாழக்கிழமை கேள்வி அதுக்கான விளக்கங்கள் கோரப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் தரப்பினரால் சொல்லப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்ட விடயம் அது வந்து இரகசியமான முறையிலோ அல்லது சட்டவிரோதமான முறையிலோ வழங்கப்படவில்லை. அதே சமயத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாட்டி பொதுமக்கள் யாவருக்கும் தாங்கள் அனுமதி பத்திரம் வழங்கியிருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் இலஞ்சம் பெற்றுக்கொண்டு வழங்கவில்லை. அதே சமயத்தில் முக்கியமான ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதி பத்திரம் வழங்கினதுக்கான பிரதான காரணம் நாட்டினுடைய வருமானம். நாட்டினுடைய வருமானம் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் நிறைய அனுமதி பத்திரங்கள் வழங்க வேண்டும். ஏன்னு சொன்னால் வரி இல்லாமல் ஒன்று வழங்கும் போது நிறைய லாபங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்பட்டிருக்கு. இதன் ஊடாக நாட்டுக்கு சட்டபூர்வமான வருமானம் கிடைக்கும். ஆஹ் மேலும் இந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது யாவருக்கும் இலவசமாக வழங்கப்படவில்லை. ஆஹ் பத்து மில்லியன், பதினஞ்சு மில்லியன், இருபது மில்லியன் அப்படின்னு சொல்லி விற்பனை பெறுமதி, அந்த பணப்பெறுமதிக்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் சொல்லி சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதனூடாக நாலு தொடக்கம் அஞ்சு பில்லியன் இலங்கை நாட்டுக்கு வருமானம் கிடைக்கும். ஆஹ் அதே சமயத்தில் அடுத்து வருகின்ற காலங்களில், அடுத்த வருடங்களில் கூட ஒரு முந்நூறு பேருக்கு இதுக்கு அனுமதி வழங்குவதற்கு தாங்கள் உத்தேசித்திருந்ததாகவும், ஆனால் அது கைகூடவில்லை என்ற மாதிரியான தகவல்கள் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ranil wuckmirasingha அவர்களுடைய தரப்பினரால் இன்றைய தினம் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் என்ன காரணத்துக்காக அனுமதி பத்திரம் வழங்கியிருக்கிறோம், ஏன் வழங்கினாங்கள், அதனூடாக நாட்டுக்கு என்ன கிடைக்கும் என்ற மாதிரியான ஒரு பெரிய விளக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை இன்றைய தினம் அவர்கள் முன்னிலைப்படுத்தியிருக்கிறார்கள். இறுதியாக நாங்கள் பார்க்க போறது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வைத்தியர் archchuna ராமநாதன் இன்றைக்கு யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு போயிருக்கிறார். ஆஹ் என்ன காரணத்துக்காக போ போயிருக்கிறாருன்னு சொன்னா, யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் தொண்டர் உத்தியோகத்தராக பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய வேலை காரணமாக ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார்கள். அந்த முறைப்பாடு தொடர்பான விளக்கங்களை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு போயிருக்கிறேன் என்ற மாதிரியான ஒரு தகவலை வைத்தியர் archchuna ராமநாதனுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் நாங்கள் வாசித்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. மேலும் அந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கிற விடயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி ஐயாவுக்கும் தனக்கும் அது தொடர்பான ஒரு உரையாடல் ஒன்று நடைபெற்றதாகவும், இருந்த போதிலும் இந்த உத்தியோகத்தருடைய விடயங்கள் தொடர்பான விளக்கங்களை தனக்கு தர முடியாது என்று சொல்லி பணிப்பாளர் சொன்னதாகவும் அவருடைய பதிவில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆஹ் அதற்கு பிறகு அந்த உரையாடலுக்கு பிறகு சத்தியமூர்த்தி ஐயா போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ததாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த விடயங்கள் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை கமெண்ட்ஸாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.